திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு புதூர் சக்தி சந்தான கணேசர், விஷ்ணு துர்க்கை, தக்ஷிணாமூர்த்தி, லிங்கோத் பவர், சண்டிகேஸ்வரர் மற்றும் காலபைரவர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் பரமேஸ்வரி அம்பிகா சமேத பரமேஸ்வரர் சுவாமி முதலாம் ஆண்டு வருடாபிஷேகம் மற்றும் திருக்கல்யாண விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் முஸ்லிம்கள் பங்கேற்று பூமாலை, வளையல், பட்டுச்சேலை, பழங்கள் உட்பட இருபத்தி ஓரு வகை சீர்வரிசை பொருட்களை சுவாமிக்கு அளித்தனர். இதில் ரவுண்ட் ரோடு புதூர் ஜும்மா மஜீத் பள்ளிவாசல் தலைவர் இஸ்மாயில், செயலாளர்கள் முகமது ரஃபீக், பொருளாளர் முகமது ஹவுஸ், பதினெட்டாவது வார்டு மாநகராட்சி திமுக கவுன்சிலர் முகமது சித்திக், முன்னாள் எஸ்ஐ பஷீர் அகமது, கான்ட்ராக்டர் வெள்ளைச்சாமி, பள்ளிவாசல் உறுப்பினர் ஷாஜகான் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சந்தான கணேசர் வருடாபிஷேகமும் மீனாட்சி திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. இந்த விழாவிலே இஸ்லாமிய பெருமக்கள் மற்றும் அனைத்து பகுதி வாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சீராகவும் சிறப்பாகவும் கொண்டாடி வருகிறோம். இதை பெருமை பெருமைப்படுத்துகின்ற வகையிலே பல்வேறு அமைப்பினரும் இதில் கலந்து கொண்டார்கள். இதில் இஸ்லாமிய பெருமக்கள் சீர்வரிசை செய்து கோயில் நிர்வாகத்திற்கும் கோயில் அனைவருக்கும் மரியாதை செலுத்தினார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ற இந்நாளில் நல்ல மத நல்லிணக்கத்தையும் மற்றும் ப- பக்தி வழிபாட்டையும் மெருகேற்றும் வகையாக இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருள்மிகு சந்தான கணேசர் சக்தி கணேசர் திருக்கோயிலில் உடனுறையும் பரமேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் அதி விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவினை எடுத்து செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், தேசிய அறக்கட்டளையை சார்ந்த திருவாளர் தனபால் அவர்கள் தலைமையிலே ஒரு டீம் உருவாகி அவங்க அந்த வேலைகளை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நிர்வாகத்திற்கு நிர்வாக சுமையை சும குறைப்பதற்காக அல்லும் பகலும் பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் என்றும் உங்களுடன் நாங்கள் இருப்போம் என்று எங்களுக்காக ஒத்துழைப்பு தருகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.